அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். ஒரே ஒரு லேசான வார்த்தை, சில நொடி பொழுதில் சொல்லிவிடக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தையை சொல்பவர்களை கவனிப்பதற்கெனவே அல்லாஹ் சில மலக்குகளுக்கு பொறுப்பு கொடுத்திருப்பான். அந்த வார்த்தையை மூன்றே மூன்று முறை நாம் சொல்லிவிட்டால் அந்த மலக்கு இப்படி சொல்வார்: அல்லாஹ் உங்களுக்காக காத்திருக்கிறான், அல்லாஹ் உங்களை எதிர்நோக்கி இருக்கிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே விரும்பியதை கேட்டுக்கொள்ளுங்கள் என ஒரு மலக்கு சொல்வார் என்பதாக ஹஸ்ரத் அபூ உமாமத் அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நபியவர்களின் வார்த்தையை நம்மால் பார்க்க முடியும். என்ன வார்த்தை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மீண்டும் சொல்கிறேன், அபூ உமாமத் அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி மலக்கன் முவக்கலன் பிமை யகூலு. இந்த வார்த்தையை சொல்பவருக்கெனவே அல்லாஹ் ஒரு மலக்கை பொறுப்பு சாட்டியிருப்பான். எந்த வார்த்தை? யா அர்ஹமர் ராஹிமீன். யா அர்ஹமர் ராஹிமீன் என்ன பொருள்? கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே என்ற இந்த வார்த்தையை சொல்பவர்களுக்கெனவே அல்லாஹ் பொறுப்பு கொடுக்கப்பட்ட சில மலக்குமார்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்காக சில மலக்குகள் இருக்கிறார்கள். தொடர்ந்து அபூ உமாமத் அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஃபமன் காலஹா சலாசன், யார் யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற வார்த்தையை மூன்று முறை சொல்கிறாரோ அந்த நேரத்திலே காலல் மலக்கு, அந்த மலக்கு சொல்வார், இன்ன அர்ஹமர் ராஹிமீன, கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனான விசாலமான அல்லாஹு கது அக்பல அலைக்க, அடியானே உங்களை எதிர்நோக்கி இருக்கிறான். பாருங்க, யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று நீங்கள் இப்பொழுது சொல்லிவிட்டால், அல்ஹம்துலில்லாஹ் நாமும் இப்பொழுது சொல்லியிருக்கிறோம், ஒரு மலக்கை கொண்டு அல்லாஹ் சொல்லியிருப்பான் என்பதை நாம் நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த வார்த்தையை நீங்கள் இப்படி சொல்லிவிட்டால் ஒரு மலக்கு வந்து உங்களிடத்திலே சொல்வார், இன்ன அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனான அல்லாஹ் கது அக்பல அலைக்க, அடியாரே உங்களை எதிர்நோக்கி முன்னோக்கி இருக்கிறான். ஃபசல், நீங்கள் விரும்பியதை கேளுங்கள், அல்லாஹ் தருவான் என்ற கருத்தை அபூ உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மலக்குகள் சொன்னதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனால் ரொம்ப லேசான வார்த்தை, எந்த dua செஞ்சாலும் உங்கள்கிட்ட சொல்றது யா அர்ஹமர் ராஹிமீன் என்பதை நீங்கள் எந்த dua செய்தால் வாழ்விலே எதை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டாலும் துஆக்கள் கபூலாகுவதற்கு யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று மூன்றே மூன்று முறை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். நபி அவர்கள் சொன்னதை போன்றே ஒரு மலக்கு வருவார், வந்து சொல்வார், உங்களை அல்லாஹ் முன்னோக்கி இருக்கிறான், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் தர காத்திருக்கிறான் என்ற கருத்தை மலக்குகள் நிச்சயம் சொல்வார்கள். ஆகவே உங்களின் துஆக்களிலே யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற வார்த்தையை நீங்கள் அதிகப்படுத்துங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக, அல்லாஹ் வெற்றியை தருவானாக, வாழ்விலே பிறர்களிடத்திலே கையேந்தாமல் நம்மை பாதுகாப்பானாக. குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் வருகிற 6ஆம் தேதி புனிதமான உம்ராவின் பயணத்தை நோக்கி புறப்பட இருக்கிறோம். dua செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலும் புனிதமான உம்ராவிலே நீங்கள் இணைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக.
ஜனவரி 12லும் பிப்ரவரி 1ஆம் தேதியும் மார்ச் 25ஆம் தேதியும் உம்ராவின் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.